கடன் வாங்கிவிட்டு வெளிநாடுகளுக்கு ஓடிப்போய் உல்லாசமாக திரிபவர்களுக்கு பாஜக கடனை தள்ளுபடி செய்வதாக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா தெரிவித்துள்ளார். நாமக்கல் அடுத்த புதுச்சத்திரத்தில் இந்தியா கூட்டணியின் நாமக்கல் தொகுதி வேட்பாளர் மாதேஸ்வரனை ஆதரித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது இந்தியாவில் கடந்த ஆண்டில் பதினோராயிரத்து ஐநூற்று இரண்டு விவசாயிகள் உயிரிழந்ததாக தெரிவித்தார். வங்கியில் குறைந்த அளவே கடன் வாங்கிய விவசாயிகள் மாணவர்களிடம் வட்டிக்காரன் போல் வங்கிகள் வசூலிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் கடன் வாங்கிவிட்டு வெளிநாடுகளுக்கு ஓடிப்போய் உல்லாசமாக திரிபவர்களுக்கு பாஜக கடனை தள்ளுபடி செய்வதாக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா கூறினார்.
அரசுடையமாக்கப்பட்ட வங்கிகளில் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அல்ல, பத்தாயிரம் பதினைந்தாயிரம் கோடி கடன் வாங்கி திருப்பி செலுத்தாமல் வெளிநாட்டுக்கு ஓடிப்போய் அங்கே உல்லாசமாக தெரிகிற பணக்காரர்களுடைய கடனை தள்ளுபடி செய்வதற்கு உங்கள் வரிப்பணம் பயன்பட்டது. அதே விவசாயி ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் வாங்கினால் திருப்பி தர மறுத்தால் அல்லது முடியாமல் போகுமேனால், பருவமழை பொய்த்தால், பஞ்சம் வந்தால் முடியாது என்று சொன்னால் ஈட்டிக்காரனை போல அவர்களிடம் வசூலித்த அரசாங்கம் மோடியின் அரசாங்கம். மாணவர்கள் வாங்கிய கல்வி கடன் மூணு லட்சம் நாலு லட்சம் தரவில்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள், தயவு செய்து அவர்களை வாராக்கடன் என்ற பட்டியலிலே கொண்டு போய் வைப்பார்கள். உங்கள் வீட்டு பிள்ளை வாங்கிய கடன், படிப்பதற்காக வாங்கிய கடன், வேலை கிடைக்காதற்காக திரும்ப தர முடியாத போது அவனை சிபில் என்ற ஒரு கணக்கின் கீழ் கொண்டு போவார்கள். அப்படி என்றால் என்ன தெரியுமா? அந்த கணக்கின் கீழ் வருகிற யாராக இருந்தாலும் இந்தியாவின் எந்த மூலையிலும் எந்த காலத்திலும் எந்த வங்கியிலும் பத்து ரூபாய் கூட கடன் வாங்க முடியாது. வேலை கிடைக்காத உங்கள் பிள்ளை ஒரு ரெண்டு லட்சம் இருந்தால் ஒரு லேத்து பட்டறை வைக்கலாம், ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம் என்று வங்கியிலே போய் உதவி கேட்டால், நீ வாங்கிய கல்வி கடனை திருப்பி செலுத்தவில்லை, எனவே உனக்கு கடன் கிடையாது என்று விரட்டுகிற இந்த நாட்டு அரசாங்கத்தின் வங்கிகள் பத்தாயிரம் கோடி கடன் வாங்கியவனை தள்ளுபடி செய்கிறது என்றால் இதை நீதி கேட்க வேண்டியது யார் என்றால் நாட்டு மக்களாகிய நீங்கள் தான்.